நேயர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வெட்பாலை அப்படின்ற மூலிகை. இது சோரியாசிஸ் தோல் நோய்களுக்கு மேல் பூச்சிக்கு மருந்தாக தயாரிக்கலாம். இந்த இலைகள் இருக்குல்ல, இந்த இலைகளை சின்ன சின்னசாக சின்ன சின்னசாக பிச்சு, ஒரு இலையை பிச்சு சின்ன சின்னசாக கட் பண்ணி, அதாவது கையில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுதான் வெப்பாலை மரம். இந்த இலைகளை முற்றிலுமாக நம்ம ஒரு 2 கைப்பிடி எடுத்து கட் பண்ணி 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சுட்டோமா, அந்த இலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பச்சை நிறமாக மாறிடும். பாருங்கள், இதுதான் வெப்பாலை மரம். இந்த பால் வந்து மிகவும் அற்புதமான குணம் வாய்ந்தது, சரிங்களா? இந்த பால் கூட பார்த்திங்கனாக்கா நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயில் கலக்கலாம். இந்த வெப்பாலை இலையை நான் சொன்ன மாதிரி 2 கைப்பிடி நல்லா பச்சை இலையை பிடுங்கி இப்படி பிடுங்கிக்கணும். இதில் எப்படி பால் வருது பாருங்கள், இது மாதிரி பால் வரும் வெள்ளை கலராக. அது வந்தாலையும் பரவாயில்ல, அந்த பாலோடே பிச்சு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சு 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 7 நாள் எடுங்க பாருங்கள். அந்த ஆயில் பார்த்திங்கன்னா பச்சை கலராக மாறிடும். அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு படை, சொறி, சிரங்கு இது மாதிரி உள்ள இடத்துல தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பால் இதுதான் பாருங்கள், வெள்ளை கலர் இருக்கிறது தான். இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்தது தான்.